என் இனிய உறவுகளுக்கு அன்பின் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓட்டுநர்களின் கவனத்திற்கு, ஓட்டுநர் ஓட்டுநர்களே, காசுக்கு ஆசைப்பட்டு தயவு செஞ்சு ஓட்டாதீங்க. இந்த லாரி டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் இருபத்தஞ்சி நாள் கண்ணு முழிச்சு ஓட்டுவாங்க. தயவு செஞ்சு தூக்கம் வந்துச்சுன்னா ஓரம் கட்டி ஒரு மணி நேரமோ அரை மணி நேரம் தூங்குறது தப்பு இல்லை, தூங்கிட்டு ஓட்டுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் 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 தான் நினைக்கிறேன், தூத்துக்குடியில் திருப்பூரை சேர்ந்த மூணு பேர் இறந்துட்டாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளோட உயிருங்கிறது பார்த்திங்கன்னா விலை மதிக்க முடியாததுங்க. இப்போ முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் ரெண்டு லட்சம் அறிவிச்சிருக்காரு. பணம் வந்து ரெண்டு லட்சமானா போதுமாங்க? ஒரு உயிரோட விலை ரெண்டு லட்சமா? அதனால் ஓட்டுநர்களின் கவனத்திற்கு, தயவு செய்து தூக்கம் வந்தால் தூக்கம் வந்தால் ஓரம் கட்டி நிப்பாட்டி ஒரு மணி நேரமோ அரை மணி நேரம் தூங்கினீங்கன்னா கொஞ்சம் உடம்பு ரிலாக்ஸ் ஆகிடும். ஏன்னா நானும் ஒரு டிரைவர் தாங்க. எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா ஓரம் கட்டி ஒரு பத்து நிமிஷம் எனக்கு தூங்கினாலே போதும், ரிலாக்ஸ் ஆகிடுவேன். அப்புறம் கூட நீங்கள் தாராளமாக போகலாம். ஏன்னா ஒரு நம்ம நம்மளை நம்பி தான் நம்ம குடும்பமே இருக்குது. அதை பற்றி மனசில் வச்சுக்கிங்க. அதே போல் ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கும் நம்மளும் கரெக்டாக இருக்கணும். அவங்க கரெக்டாக வந்தாலும் வரானாலும் நம்ம லைனில் நம்ம கரெக்டாக போயிட்டே இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேங்க, நம்ம கரெக்டாக போனாலும் ஆப்போசிட்டில் வர்ற பார்ட்டி பார்த்தா நேராக நம்மளை முட்டுற மாதிரியே வருவான். முட்டுற மாதிரியே வந்து டக்குன்னு கட்டடிப்பான் பாருங்க, நமக்கு ஒரு நேரம் உயிரே இருக்காது. அதே மாதிரிலாம் பயமுறுத்தாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா நானே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், இதே போல் பண்ணுவாங்க. அதனால் ஓட்டுநர்களே தயவு செய்து குடிப்பழக்கம் குடிங்க. குடிக்கிற குடிக்கிறது வந்து அது உங்களோட உடம்பு வசதிக்காக குடிக்கிறீங்க இல்லைங்களா. ஆனால் டிரைவிங் போது குடிக்காதீங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க. குடிச்சிங்கனாலே உங்களுக்கு என்ன நடக்குது என்ன ஆகுதுன்னே தெரியாமல் நிறைய பேர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த வண்டியை விட்டு இறங்குனா கூட கொஞ்சம் உடம்பு வலிக்கு கொஞ்சம் குடிங்க, வேண்டான்னு சொல்லலை. தயவு செஞ்சு குடிச்சிட்டு வண்டியை ஓட்டாதீங்க. குடியினால தாங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குடியினால தாங்க ஆக்சிடென்ட்டே நடக்குது. வீட்டில் ரோட்டு ஓரமாக நின்ன காரு, தூத்துக்குடியில் பாருங்கள், ரோட்டு ஓரமாக குடும்பத்தோடு இருந்த காரை பாருங்கள், இவர் வண்டியில் போன லாரி டிரைவர் இடித்து ஸ்பாட்லேயே மூணு பேர் காலி. அதை போ அதனால் தயவு செஞ்சு பார்த்து வண்டியை நிறுத்தி நிதானமாக ஓட்டுங்க. உங்களால் நீங்கள் எவ்வளோ வேகம்னாலும் போங்க, உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியணும். இப்போ அறுபது எழுபதுல போகிறீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு நூறை தாண்டிட்டிங்கனாலே நூறு நூறு வந்துச்சுனாலே கொஞ்சம் வண்டி ஷேக்கிங் வரும், கொஞ்சம் வைப்ரேஷன் வரும். அதனால் உங்களால் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம ஐம்பது அறுபதுல போய் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் போகலாம். ஒரு எழுபது எண்பதில் போகிறப்ப கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தட தடன்னு ஆடும். அப்படி பார்த்தீங்கன்னா வேகமாக போவாங்க, போய் ஆகணும் அந்த ஸ்பாட்டுக்கு. அந்த டயத்துக்கு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போனால் ஒன்றும் தப்பு இல்லை. கேட்டால் டிராஃபிக்கு கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம சமாளிச்சுக்கலாம். தயவு செய்து ஓட்டுநர்களே, குடித்து விட்டு வண்டி ஓட்டாதீர்கள். நின்று நிதானமாக போங்க. அதே போல் ரூல்ஸு கடைபிடிங்க. டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் கடைபிடிங்க. போலீஸ்காரவங்களாம் நிப்பாட்டினாங்க நிப்பாட்டி பதில் சொல்லிட்டு போங்க. என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லிட்டு போங்க. அதுக்கு போல் அவங்க கேட்டால் அது போல் அதற்கு மேலே அவங்க கேட்டாலும் உங்கள்கிட்ட உள்ளது எல்லாத்தையும் காட்டுங்க. காட்டிட்டு என்கிட்ட எல்லாம் கரெக்டாக இருக்குது சார்னு சொல்லிவிட்டு நீங்கள் போயிட்டு இருக்கலாம். யூனிஃபார்மு தயவு செய்து யூனிஃபார்ம் வேணுங்க. ஏன்னா காக்கி சட்டைங்கிறது வேறு யாராலையுமே போட முடியாதுங்க. ஏன்னா காக்கி சட்டைங்கிறது நம்மளோட அடையாளம். காக்கி சட்டைக்கு உள்ள மதிப்பு உங்களுக்கு தெரிய மாட்டேது. நிறைய டிரைவரை பார்க்குற காக்கி சட்டையே போடவே மாட்றாங்க. ஏன்னா தயவு செஞ்சு காக்கி சட்டை நம்ம கரெக்டாக இருந்து இருந்துக்கணும். நம்ம கரெக்டாக இருந்து நம்ம போலீஸ்காரங்களை பேசுனா சரி. நம்மளே ரூல்ஸை க கடைப்பிடிக்கிறது கிடையாது. காக்கி சட்டை போடுறது கிடையாது. காக்கி சட்டை போடாமல் பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ்காரவங்கள்ட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, வாக்குவாதம் அப்படி இப்படின்னு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் கரெக்டாக தான் சார் போகிறேன், லோடு கம்மியாக இருக்குது, ஆள் கம்மியாக தான் இருக்குது, ஏன் என்னை பிடிக்கிறீங்க? தயவு செஞ்சு உங்களுடைய இதை நீங்கள் கரெக்டாக நம்ம காக்கி சட்டை போடுறது தவறே கிடையாது. ஒவ்வொரு டிரைவர் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை போடுறது ஒரு என்னமோ ஒரு மாதிரி ஒரு அசிங்கமாக நினைக்கிறாங்க. அப்படின்னு நினைக்காதீங்க நண்பர்களே. காக்கி சட்டை சட்டை என்பது போலீஸ்காரவங்க மாதிரி நம்பணும். இந்த காக்கி சட்டையில் பார்த்துட்டாலே அதுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குதுங்க. அதனால் தயவு செஞ்சு காக்கி சட்டை அணிஞ்சு அணிந்து கொள்ளுங்கள். காக்கி சட்டை அணிந்து கொள்ளுங்கள். குடிப்பழக்கம் கண்டிப்பாக ஆகாது. குடித்து விட்டு தயவு செய்து வண்டி வண்டி ஓட்டாது. நம்ம உயிருங்கிறது பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத நண்பர்களே. நம்மளுடைய உயிர் பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத உயிர். அதனால் உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது, குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்கிறாங்க, அப்பா எப்போ வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் தயவு செய்து குடித்து விட்டு வண்டி ஓட்டாதீர்கள். தூக்கம் வந்தால் ஓரமாக நிப்பாட்டி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கிட்டு போங்க. தப்பே கிடையாது, தூங்கிட்டு போங்க. ஓகே, எதிர்த்து ஆப்போசிட்டில் கேட்குறாங்களா, ஓனரும் கேட்குறாரா, ஏன்ப்பா லேட்டு? இல்லை சார், எனக்கு தூக்கம் வந்துச்சு, ஒரு அரை மணி நேரம் நிப்பாட்டி தூங்கணும் சார் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் தப்பு இல்லை. என்ன சொல்லக்கூடாது? கழுத்தை இறக்க போகிறாரா, வேணும்னா வேற ஆளை மாற்றிக்கிட்டோம், அதனால ஒன்றும் இல்லைங்க. ஆமாம் சார், என்னால் இவ்வளோ டயத்தில் இவ்வளோ இப்போ திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரமாக ஒரு அரை மணி நேரம் சேர்த்து போனாலும் தவறே கிடையாது. அதில் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதில் ஒன்றும் அரை மணி நேரத்தில் இவங்க பெரிய குழி மூழ்கி போகிறது கிடையாது. அப்படி பெற்ற வேணும்னா அந்த மாதிரி டிரைவரை நீங்கள் மாற்றிங்க சார்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய ஆக்சிடென்டெல்லாம் இந்த நடக்கிற ஆக்சிடென்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் கீழே வர்ற மேம்பாலத்துன்னு பார்த்தீங்கன்னா பைக்கில் ஒரு பையன் நல்லா வேகமாக போய் நல்லா முறுக்கிட்டு போய் ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு போயிருந்திருக்கான். போய்கிட்டு லா லாரி கீழே விட்டான். தவறி கீழே விழுந்து லாரி ம சுத்தமாக மண்டையே இல்லைங்க. இது உண்மை நட உண்மையாக நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ நடந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம்குள்ளே தான் இருக்கும். சுத்தமாக மண்டை இல்லைங்க, அடித்து ஒரு பக்கம் மூளையெல்லாம் செதறி போய் கிடக்குது. அதனால ஏன் சொல்கிறேன்னா, ஹெல்மெட் அணியுங்கள். டூ வீலரில் போகிற நீங்கள் தயவு செய்து ஒரு ரெண்டு நபருக்கு போனாலும் ஹெல்மெட் போட்டுக்குங்க. ஹெல்மெட் போடுறது வந்து போலீஸ்காரங்களுக்காக இல்லை, நம்மளோட நம்மளோட சேஃப்டிக்காக தான் மெயினாக ஹெல்மெட் போடணும். உடம்புல வேறு எந்த இடத்துல அடிபட்டால் கூட ஓகேங்க, ரெடி பண்ணிக்கலாம். மண்டையில் மட்டும் அடிபட்டுச்சுன்னா அவ்வளோதாங்க, பொழைக்க முடியாது. அதனால் தயவு செய்து நண்பர்களே, இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட்டை அணியுங்கள். அதே போல் கார் ஓட்டுனீங்கன்னா கார் சீட் பெல்ட் போட்டுக்குங்க. சீட் பெல்ட்டு போட்டுக்குங்க. கண்டிப்பாக சீட் பெல்ட்டு போட்டு ஓட்டணும். ஏன்னா எதில் எதிர்பாராம எங்கேயாச்சும் போய் முட்டுனா கூட நம்மளை வந்து சீட்டை அப்படியே இழுத்து பிடிச்சிக்கும், முன்னாடி முட்ட விடாது. எனக்கு தெரிந்த நண்பர் எங்கள் எங்கள் கூட ஒரு கான்ட்ராக்ட்காரோட மக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இதுலைங்க நம்ம இந்த திண்டுக்கலை தாண்டிங்க ஒரு நல்ல மனுஷன். அவரோட பொண்ணு மருமகனு வெளியில் டூர் போயிட்டு வந்துருந்துருக்காங்க. ம மருமகன் சீட் பெல்ட் போட்டிருக்காரு. பா அவங்க பொண்ணு பக்கத்தில் உட்காந்து முன்னாடி பக்கத்தில் உட்காந்த புள்ள சீட் பெல்ட் போடாமல் விட்டுருச்சு. எதுக்கு வந்த லாரிக்காரன் நல்லா ஸ்பீடாக வந்திருக்காப்புல. ஸ்பீடாக வந்து நல்லா டிம் பண்ணாமல் லைட்டாக பா ஃபுல்லாக வச்சுக்கிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்துட்டு அந்த அந்த ஒரு ஒன்றும் பண்ண முடியல. சைடில் இருந்த மதகுல கொண்டு இடிச்சிட்டாரு. பாலம் பெரிய பாலம், அதில் உள்ள மதகுல இடித்து நடைபாத பாலத்தில் இடித்து அந்த பிள்ளையோட மண்டை போய் அந்த இதில் அடித்து அப்படியே செட்டாக தனியாகவே வந்துருச்சுங்க. தயவு செஞ்சு சீட்டு பெல்ட் போட்டுங்க. இருசக்கர வாகனம் ஓட்டினால் ஹெல்மெட் அணியுங்கள் நண்பர்களே. ஏன்னா இது நம்மளோட உயிர் வந்து அவ்வளோ விலை மதிக்க முடியாதுங்க. ஏன்னா நினைச்சி என்னென்ன கனவோடு அந்த புள்ள போயிருக்கு பாருங்க. ஏன்னா நினச்சி பாருங்க, என்னென்ன கனவோடு அந்த பிள்ளைங்க போயிருக்கும். அந்த மருமக அந்த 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 பையன் சொல்கிறானாமா, அந்த அடிபட்டு சேர்ந்த பையன் எல்லாம் பார்க்க வந்திருக்காங்களா ஹாஸ்பிட்டலுக்கு, என் ஒய்ஃபை காப்பாற்றுங்க, என் ஒய்ஃபை காப்பாற்றுங்கன்னா எங்கே போய் காப்பாற்றுறது? அதை தான் அந்த சீட் பெல்ட்டு போடாமல் அது முடிஞ்சிருச்சு. அங்கேயே அந்த அந்த டோப்பா, அந்த மண்டையோட டோப்பா தனியாக வந்துருச்சுங்க. டேஷ்போர்டில் அடித்து தனியாக வந்துருச்சு. தயவு செய்து நண்பர்களே, சீட் பெல்ட்டு உங்கள் பக்கத்தில் உங்கள் மனைவி உட்காந்துருந்தாலும் காரில் சீட் பெல்ட்டு அணிய சொல்லிடுங்க. நீங்களும் சீட் பெல்ட் அணிஞ்சிங்க. டிராஃபிக் ரூல்ஸை க கண்டு கடை கடைபிடிச்சு போங்க. டிராஃபிக் அந்த டிராஃபிக்கில் நாலு ரோடு நிற்கிறப்ப சந்திப்பில் நிற்பாங்க. கொஞ்சம் கேப் வரப்ப ஒரு பதினஞ்சு சிக்னல் சிக்னல் பதினஞ்சு செகண்ட் இருக்கும், அதுக்குள்ளேயே உள்ளே விடுவாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி அவ்வளோ அவசரத்தில் போகணுமா. அதே போல் தயவு செய்து பண்ணாதீங்க. அங்கே உங்களுக்கு ரெட் லைட் எரிஞ்சால் நின்றுங்க. நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் லேட்டாக போகிறதுல ஒன்றுமே தப்பு இல்லை. ஒன்றும் குடிமொழிக்கு போகிறது கிடையாதுங்க. ஏன்னா அப்படி ஒன்றும் அவசரம் போய் என்னங்க நீங்கள் போய் வேகம் போய் அரிசி விலையை குறைக்க போகிறீங்களா? இல்லை உங்களுக்காக முதலமைச்சர் சீட்டு காலியாக இருக்குதா? அப்படியெல்லாம் இல்லை. நம்மளுடைய உயிரை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். இது போலீஸ்காரவங்க மேலே நம்ம தவறே சொல்லக்கூடாது. அவங்க டியூட்டியை அவங்க கரெக்டாக பார்ப்பாங்க. நீங்கள் அப்படி தாண்டி போனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஃபைன் வந்துடும்.
ஃபைன் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இப்போல்லாம் அப்படிலாம் இல்லைங்க. எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா கேமரா வச்சுருக்காங்க. நீங்கள் நீங்கள் வந்து உங்களை அவங்கள ஏமாத்துறீங்கன்னு நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் உங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. இது வந்து உங்களுக்கு வச்சு நீங்கள் வச்சுக்கிற வேட்டு. அது உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் உங்களுக்கு ஃபைன் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்புறம் நீங்கள் போய் கோர்ட்டில் கட்டணும். கோர்ட்டில் கட்டலன்னா அப்புறம் நீங்கள் எஃப்சிக்கு போனீங்கன்னா அங்கே பிடிச்சி வச்சுக்குவாங்க. மொத்தமாக கட்டி இப்போ எல்லாம் சேர்ந்த மாதிரி மொத்தமாக கட்டணும். அதனால் தயவு செஞ்சு டிராஃபிக் ரூல்ஸை கடைபிடிங்க நண்பர்களே. குடித்து விட்டு வண்டி ஓட்டாதீர்கள். அப்படி அசதியாக இருக்கா, வண்டியை விட்டு இறங்கின பிறகு குடித்து விட்டு நீங்கள் தூங்கலாம், தூக்கம் வரலையா அப்படி அது போல் பண்ணலாம். தயவு செய்து குடித்து விட்டு வண்டி ஓட்டாதீர்கள். இருசக்கர வாகனத்தில் சென்றால் தயவு செய்து ஹெல்மெட் அணியுங்கள். ரெண்டு பேருமே ஹெல்மெட் அணிய சொல்கிறேன். மூணு பேரெல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க. நார்த் இந்தியன்ஸ் பார்த்தீங்களா, திருப்பூரில் ஒரு வண்டியில் நாலு பேர் போகிறானுங்க. நினச்சி பாருங்க, நாலு பேர் போகிறானுங்க, அஞ்சு பேர் கூட போகிறானுங்க. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் போகாதீங்க. நம்மளும் ரெண்டே பேர் தான். இருசக்கர வாகனம்னா ரெண்டு பேருக்கு மேலே போகாதீங்க. ரெண்டு பேருமே சீட் பெல்ட் ஹெல்மெட் அணியுங்க. ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருமே ஹெல்மெட் அணிய சொல்லி எங்கே பார்த்தாலும் வந்துருச்சு. நம்ம இதான் கடைபிடிக்க மாட்டோம். இது வந்து வந்து அவங்களுக்காக இல்லைங்க, நமக்காக. நம்ம உயிரை வந்து நம்ம தான் காப்பாற்றிக்கணும். உங்களுக்கு குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது, பிள்ளைங்க இருக்காங்க. அவங்கள போய் நைட்டு ப உயிரோடு பார்க்கணும்னா நம்ம உயிரை நம்ம தான் காவல் பண்ணிக்கணும். ஹெல்மெட் அணியுங்க. நாலு சக்கர வாகனம் கார் ஓட்டினால் தயவு செஞ்சு சீட்டு பெல்ட் அணியுங்கள். சீட் பெல்ட் அணியுங்கள். இருவரையும் பக்கத்தில் உட்காந்துருக்கணும், சீட் பெல்ட் அணிய சொல்லுங்கள். ஏன்னா சீட் பெல்ட்டு நான் வண்டி ஓட்டினா பக்கத்தில் உட்காந்து சீட் பெல்ட் அணிஞ்சாதான் நான் வண்டியை எடுப்பேன். இல்லைப்பா நீ போப்பா, நான் அதில் சீட் பெல்ட் போடுங்க. ஏன்னா அது வந்து நான் உங்கள் சேஃப்டிக்கு நான் சொல்கிறேன், தவறு நினைத்து கொள்ளாதீர்கள். சீட் பெல்ட்டை போடுங்கள் அப்படின்னு சொல்லிடுங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இப்படி அட்டான் கழி போட்டுக்கிட்டு அப்படி உட்காந்துருப்பாங்க, ஒரு இதே இல்லாமல். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் ஒத்தங்கள்லாம் நீங்கள் நம்ம போகிறப்ப திடீர்னு ஒரு ஸ்பீடு பிரேக் வரும், அவங்க பேலன்ஸ் பண்ண முடியாது. மொபைலை நோண்டிக்கிட்டே வருவாங்க, பார்த்துக்கிட்டே வருவாங்க. நமக்கு அதை பார்த்தாலும் நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அவர் நோண்டிட்டு போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சீட் பெல்ட்டு அணிஞ்சு கரெக்டாக இருக்காரான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் சீட் பெல்ட்டு அணியுங்கள். சீட் பெல்ட்டு அணியாமல் தயவு செய்து வண்டி ஓட்டாதீர்கள் நண்பர்களே. ஏன்னா ரீசெண்டாக நடந்ததை தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். தீ அதே போல் இருசக்கர வாகனத்தில் சென்றால் ஹெல்மெட் அணியுங்கள். நான்கு சக்கர வாகனம் ஓட்டும்போது சீட் பெல்ட் அணியுங்கள். டிராஃபிக் ரூல்ஸை கண்டிப்பாக கடைபிடியுங்கள். இது வந்து நமக்காக தான் சொல்கிறேன். இது வந்து எல்லா ஓட்டுநர்களுக்கும், ஓட்டுநர் நண்பர்களே, தயவு செய்து குடித்து விட்டு வண்டி ஓட்டாதீர்கள். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். அதனால் குடித்து விட்டு தயவு செய்து வண்டி ஓட்ட. அப்படி தூக்கம் வந்தால் ஓரங்கட்டி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உடம்பு ரிலாக்ஸ் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் தூங்குனீங்கனாலே உங்கள் உடம்பு ரிலாக்ஸ் ஆகிடுங்க. ஏன்னா எனக்கு அது போல தான். எவ்வளோ தூரம் நான் சொன்னேன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுவேன். தூக்கம் வர நேரத்தில் ஓரங்கட்டி பத்து நிமிஷம் தூங்கிடுவேன். நீங்கள் என்ன தான் டீ குடித்தாலும் அந்த தூக்கம் வராமல் இருக்காது. அந்த டைமான அந்த மூணு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரையிலும் ஒரு ஆட்டை ஆட்டிடும், நல்லாவே தெரியும். அதனால் தயவு செய்து நண்பர்களே, தூக்கம் வந்தால் ஓரங்கட்டி நிப்பாட்டி விட்டு அப்போது வண்டி ஓட்டுங்கள்.
வண்டியை ஓட்டுங்கள். அப்போ அது இதுதான் உங்கள் குடும்பத்துக்கு நல்ல நல்லது. அப்போ நான் அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க பல கனவோட வீட்டில் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்காரர் வந்துடுவார், அந்த கடன் கட்டணும், இந்த கடன் கட்டணும், குழு பணம் கட்டணும், வட்டி கடன் வட்டி பணம் கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த கனவை கெடுத்து விடாதீர்கள். குடித்து விட்டு வண்டியை ஓட்டாதீர்கள். நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, இரண்டு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, குடித்து விட்டு வண்டி ஓட்டாதீர்கள். அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லது, சுற்றாத்தாருக்கும் நல்லது. ஆக நண்பர்களே, ஓட்டுநர்களின் கவனத்திற்கு, குடித்து விட்டு வண்டி ஓட்ட ஓட்டாதீர்கள், ஓட்டாதீர்கள், ஓட்டாதீர்கள். அப்படி தான் ஓட்டுவேன்னா அது நம்ம விதியே மதியால் வெல்ல முடியும்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இப்போ உங்களுக்கு இப்போ இப்படி தான் போய் அடிபடணும்னா அது யாராலையும் மாற்ற முடியாது. அதையும் நம்ம மாற்றலாம். இப்போ எதுக்கு கோயிலுக்கு குளத்துக்கெல்லாம் எதுக்கு போகிறோம்? இப்போ நம்ம தலைக்கு வர்றது தலைப்பாகவோட முடிஞ்சிரும்பாங்க. அதனால் இப்போ ஓங்கி அடிக்கிறவன் கொஞ்சம் தாங்கி அடிப்பான். இப்போ ஓங்கி அடித்து செத்து போகிறான்னு வைங்களேன், கொஞ்சம் தாங்கி அடித்தானா அது எப்படி? அது அதே போல் நீங்கள் வந்து குடித்து விட்டு வண்டியை ஓட்டாதீர்கள். இது உங்களோட உங்களோட என்னோட அன்பான வேண்டுகோளாக நினச்சிக்கிங்க. உங்களோட அன்பு அண்ணன் தம்பின்னு நினச்சிக்கிங்க. ஏன்னா இது நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன். குடித்த குடி குடி பழக்கத்தினால தான் நான் அவங்க அவங்க போய் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்காரன் அவங்கள எடுக்க மாட்டாங்க, குடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இந்த நான் நிறைய நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், குடிச்சிருக்காருங்க, இப்போ இப்போ எதுவும் இப்போ எதுவும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சேராது. அது ஒன்று மெயினாக பாருங்கள், நீங்கள் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த டயத்தில் எந்தாச்சும் ஒரு மெடிசன் பண்ணாலும் உங்கள் உடம்புல சேராது. ஆல்கஹால் இருக்கிறப்ப சுத்தமாக சேரவே சேராது. அப்புறம் அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக அப்புறம் அவ்வளோதான்ப்பா. அதனால் அதனால் ஏன் சொல்கிறேன்னா, தயவு செய்து குடிப்பழக்கம் வேண்டாம். அப்படி உடம்பு வலிக்குதுன்னா நீங்கள் வண்டியை இறங்கி வண்டியிலேருந்து இறங்கிட்டு வீட்டில் போய் வாங்கி வண்டியை குடிங்க, அது ஒன்றும் தவறே இல்லை, குடிங்க. அதுக்காக நான் குடிக்க சொன்னாலும் நீங்கள் குடிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு பழக்கம் இருந்தால் அதுக்காக இவர் குடிக்க சொல்கிறாரு, நம்ம போய் குடிச்சிட்டு படுத்துக்குவோம், அங்கே போனால் அப்புறம் வீட்டில் அவங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு உங்களுக்கு சண்டை வந்துடும். அதனால தயவு செய்து நண்பர்களே, இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணியுங்கள். உங்கள் கூட ஒருவரையும் ஹெல்மெட் அணிய சொல்லுங்கள். அதே போல் காரில் போனீங்கன்னாலும் காரில் போனீங்கன்னாலும் இப்போ நீங்களும் சீட் பெல்ட் போட்டுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களும் சீட் பெல்ட் போட்டுங்க, பின்னாடி சீட்லேயும் சீட் பெல்ட் போ சீட் பெல்ட் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ வேகமாக போய் நம்ம அவங்க நம்ம அவங்க ஏதோ ஒரு நினப்பில் தூங்கிட்டு வருவாங்க. நம்ம வேகமாக போகிறப்ப ஒரு ஸ்பீடு பிரேக் வருது, நமக்கு நமக்கு ஒரு தடவை தெரியாமல் போய் பக்கத்தில் போய் பிரேக் அடிப்போம். பார்த்துறீங்களா? உங்களுக்கு தெரியாது ஸ்பீடு பிரேக் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துல வெள்ளை கோடு போடாமல் புதுசாக போட்டிருப்பாங்க, புதுசாக அந்த ரோடு போட்டிருப்பாங்க, அந்த ஸ்பீடு பிரேக் புதுசாக போட்டிருப்பாங்க, வெள்ளை கோடு போடாமல் இருந்திருக்கும். நம்ம போய் தெரியாமையே கொண்டு ஒரு டம்முன்னு தூக்கி போடும். அப்போ என்னன்னா சீட் பெல்ட் சீட் பெல்ட் போட்டிங்கன்னா நீங்கள் சீட்டோடயே அப்படியே பிடிச்சி இறுக்கி பிடிச்சிக்கும். சீட் இந்த சீட் பெல்ட் போடாமல் போயிட்டீங்கன்னா பின்ன அவங்க பின்னாடி உட்காந்துருக்கோம், நம்ம முன்னாடி சீட்டில் அடித்தாங்கன்னா அவங்களுக்கு காயமாயிடும். அதனால் சொல்கிறது நண்பர்களே, தயவு செய்து சீட் பெல்ட் அணியுங்கள். உங்கள் கூட இருக்கிற சீட் பெல்ட் அணிய சொல்லுங்கள். இது இது.